ஹாய் மக்களே, இன்றைக்கி பீக்கங்காய் கூட்டு தாங்க வைக்க போகிறோம். பீக்கங்காய் இப்படி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டேங்க. துவரம்பருப்பு கொஞ்சம் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். ஜீரகம் கொஞ்சம் அங்கே தாளிக்கிறதுக்கு, கடுகு கொஞ்சம், காஞ்ச மிளகாய் ரெண்டு, குழம்பு மசாலா பொடி ஒரு ஸ்பூனு, தனி மிளகாத்தூள் சேர்க்காத தூளுங்க, கல் உப்பு கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ சட்டி சூடானது எண்ணெய் ஊற்றிக்கிட்டேங்க. அடுத்து கடுகு போட்டுக்கலாம், ஜீரகம் போட்டுக்கலாங்க. அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாங்க, காஞ்ச மிளகாய் ரெண்டு போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ காய் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து வேக வச்சுருக்க பருப்பு சேர்த்துக்கலாங்க. பாசி பருப்பு வேணாலும் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி துவரம் பருப்பு தான் சேர்த்துருக்கேன். இப்போ குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா கலரி விட்டுக்கலாங்க.
கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கலாங்க, நல்லா வேகட்டு காய்.
பாருங்க, நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்து.
இது இதில் காயில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றினாலே போதுங்க. இங்கே பாருங்க, காயில் இருக்க தண்ணி எவ்வளோ வந்துருச்சுன்னு. கூட்டு இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. பீர்க்கங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.